நம்முடைய சத்துருக்களுக்கு வரும் நீதியின் சரிக்கட்டுதலை காணும்படி செய்கிற நல்ல தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக. துதிக்க சங்கீதம் 85:1 வசனம். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். நீண்ட நாளாய் ஒரே ஜெபத்தையே செய்து சோர்ந்து போய் காணப்படுகிறவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? அல்லது நெடுநாள் போராட்டத்திற்கு இன்னும் முடிவு வரவில்லையே என்று கலக்கத்தோடு நீங்கள் இருக்கிறீர்களா? இந்த நாளில் கர்த்தரை நோக்கி இந்த ஜெபத்தை நாம் இணைந்து செய்யலாம். கர்த்தர் நம்முடைய வாழ்வில் எழுந்தருளி தம்முடைய கரத்தை நீட்டி தம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் விளங்க பண்ணும்படி அவருடைய வல்ல கரத்தை நம்முடைய வாழ்வில் நீட்ட வேண்டும் என்று நாம் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். மேலும் நம்முடைய சத்துருக்களை கர்த்தர் மடங்கடித்து அவர்களுக்கு மீது நமக்கு ஒரு ஆளுகையும் ஜெயத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நாம் இந்த நாளில் அவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். நம்முடைய எல்லையிலே கிரியை செய்கிற சத்ருவின் கிரியைகளை கர்த்தர் முடக்கி போட வேண்டும் என்று இந்த நாளில் நாம் போராடி ஜெபிக்க வேண்டும். துதிக்க வேண்டியது கர்த்தர் நம் மீது, நம்முடைய தேசத்தின் மீது பிரியம் வைத்திருக்கிற நல்ல தேவனாய் இருந்து நம்முடைய சிறையிருப்பை, அதாவது நம்முடைய துன்பத்தையும் நம்முடைய பாடுகளையும் மாற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். மேலும் நம்முடைய கட்டுகளை அறுத்து நம்மை விடுதலையோடு வாழ செய்கிற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கின்றபடியால் நாம் இன்று அவரை மனதார துதித்து உயர்த்துவோம்.